ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிற்பி அகாடமியோட தமிழ் புக் ரிவ்யூ பார்க்கலாம். அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக தமிழ் புக் வந்து நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி நமக்கு வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அந்த புக் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு அந்த யூனிட் 1 கொடுத்துருக்காங்க. அதுக்கான சிலபஸ், அதாவது நமக்கு என்னென்ன கவர் ஆகுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு அதில் நமக்கு பிரித்து எழுதுக அப்படின்னு பார்க்கும்போது புணர்ச்சிகள் வந்து ஃபஸ்ட்டு புக்கில் இருக்கிறது கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் மேக்ஸிமம் வந்து எல்லா புணர்ச்சியும் கவர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் நம்ம இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி கொடுத்துருக்காங்க. அதில் இங்கே வந்து உயிரிச்சு மெய்யிச்சு கொடுத்துருக்காங்க. உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சி. ஸோ இதெல்லாம் வந்து புக்கில் இருக்குது நமக்கு. ஸோ அப்புறம் குற்றியல் லுகர புணர்ச்சி கொடுத்துருக்காங்க. உடம்படும் மெய் புணர்ச்சி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், முற்றியல் லுகரம். அதுக்கப்புறம் பாருங்கள், நமக்கு என்ன அப்படின்னா இயல் பீச்சு, விதி ஈறு புணர்ச்சி, அப்புறம் மெய்யீற்று புணர்ச்சி அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், தனி குறில் முன் ஒற்று புணர்ச்சி. அதான் பாருங்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், உடல் மேல் உயிர்வது ஒன்றுவது இயல்பே. நெக்ஸ்ட்டு பாருங்கள், மகர ஈற்று புணர்ச்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மேக்ஸிமம் வந்து பண்பு பெயர் புணர்ச்சி கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த மாதிரி புணர்ச்சி நிறையா கொஞ்சம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு எப்படி நமக்கு வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே பாருங்கள் என்னென்னு சொல்லிட்டு, நான் இதை வந்து எனக்கு தெரிஞ்சு 11th புக்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா தெரியல, பட் கொடுத்துருக்காங்க. என்ன புணர்ச்சி, ஈறுப்போதெல்லாம் என்னென்னு தெரியணும், அதுக்கப்புறம் ஆதி நிழல்னா என்னென்னு தெரியணும், இனமிகள்னா என்னன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நமக்கு தெரியணுன்றக்காக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு பிரித்தெழுதுக கொடுத்துருக்காங்க. நியூ புக் ஓல்டு புக் வந்து நமக்கு கம்பைன் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு 6th ஏன்னா அக்ரிணை, அதுக்கப்புறம் வந்து பாவற்காய், அப்புறம் அமுதஞ்சி, இதெல்லாம் நமக்கு வந்து நமக்கு 6th இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு 6th கொடுத்துருக்காங்க. நியூ புக் ஓல்டு புக் கொடுத்துருக்காங்க. ஸோ இது நமக்கு ஃபஸ்ட்டு பிரித்தெழுதுக. ஆக்சுவலாக வந்து இது வந்து அவுட் ஆஃப் கண்ணு நினைக்கிறேன். போகி பண்டிகை அப்படின்றதெல்லாம் வந்து கொஞ்சம் இது பண்ணி கொடுத்துருக்காங்க. கல்லெடுத்து நானிலம், ஸோ எல்லாமே 6th தான். இந்த காட்டாறு. ஸோ நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு ஆக்சுவலாக இது சாம்பிள் பிடிஎஃப்னால பேஜஸ் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க சில பேஜஸ் மட்டும் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ பாருங்க, 10க்கு அப்புறம் 20 வந்துருச்சு. ஸோ வந்து நமக்கு பிரித்தெழுதுகளில் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்றதுக்காக நமக்கு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து நமக்கு பிவைக்கு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து நமக்கு ஆன்சர் கீ கொடுக்கல. ஆனால் நான் வந்து வீடியோவில் கேட்டிருந்தேன் கீழே, சார் ஆன்சர் கீ நீங்கள் ப்ரொவைட் பண்ணியிருப்பீங்களா, அந்த புக்கில் நமக்கு ஆன்சர் கீ வருமானு கேட்டதுக்கு அவங்க வந்து ஆன்சர் கீ நாங்கள் மென்ஷன் பண்ணியிருப்போம் அப்படின்ற மாதிரி எனக்கு ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ நமக்கு கொஷினுக்கு ஆன்சர் கீ நமக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பாருங்கள், இதுவுமே நமக்கு 6th தான் நினைக்கிறேன் நான். ஸோ பாருங்க, நெடுவானம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம என் தாய் அப்படின்னு கொடுத்துருக்குது. ஸோ வந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வேறு என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது? எனக்கு அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. காட்சி அதுவும் ஓகே தான். ஸோ ஃபுல்லாக பிரித்தெழுதுக கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு யூஸ்வலாக வந்து பகுபத உறுப்பு இலக்கணமும் இங்கே வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த மூலியமாக நம்ம வந்து ரெண்டு இதை மர்ஜ் பண்ணி கொடுத்துருக்க மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நமக்கு வந்து எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நமக்கு பிரித்தெழுதுக முடிச்சதுக்கப்புறம் இரு வினை சொற்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு தொடரில் இரு வினைகள் அமைத்து எழுதுங்கன்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் மழைக்காற்று வீசினால் பூவின் இதழ்கள் விரிந்தன, ஏன்னா பூழல் இருக்குல்ல, விரிந்தன, மயில் தொகை விரித்தது. ஸோ இது ஆன்சர் வரும். ஸோ இந்த மாதிரி நமக்கு இரு வினை கொடுத்துருக்காங்க. ஸோ விலை பாருங்கள், விலை விலை கொடுத்துருக்காங்க. விலை அப்படின்னா பொருளின் விலை வரும். இது வந்து விளைச்சல் உண்டாக்குதல் அந்த மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து PYQ தான். ஸோ இங்கேயும் அதே தான் வந்து ஆக்சுவலாக வந்து இது மாற்றெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு அடிக்கடி கேட்குற கொஷின்ஸ். நீங்கள் PYQ practice பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அவ்வளோதான் யூனிட் 1ல் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். யூனிட் 2 நெக்ஸ்ட் கொடுத்துருக்காங்க. யூனிட் 2ல் நமக்கு ஆக்சுவலாக இதுதான் வந்து நமக்கு சிலபஸ்ஸு, இதெல்லாம் சிலபஸ் தான் நமக்கு. நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட் எடுத்தோடனே நமக்கு என்ன எதிர்ச்சொல் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து இங்கே எதிர்ச்சொல்லில் ஃபஸ்ட்டு PYQ தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க நமக்கு. ஆக்சுவலாக வந்து ஏன் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க PYQ அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, சாம்பிள் பிடிஎஃப்ல ஃபஸ்ட்டு இங்கே PYQ இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து நமக்கு வந்து இதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா கண்டென்ட் இருக்கும். ஏன்னா இங்கே பாருங்கள், பேஜ் நம்பர் 111 இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து எதிர்ச்சொல் வந்து நம்ம வந்து சொல்லும் பொருளும் மேக்ஸிமம் படித்தாலே வந்துடும். அதனால பாருங்க, அவங்க வந்து யூனிட் 1ல் வந்து கிளியராக கொடுத்தனால நீங்கள் டேரெக்டாக வந்து நம்ம PYQ வந்துட்டோம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து PYQs போயிடுச்சு இங்கே எதிர்ச்சொலுக்கு. ஸோ எதிர்ச்சொல் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஏன்னா மேதை அப்படிங்கும்போது பேதைன்னு ஒரு எதிர்ச்சொல். ஸோ இந்த மாதிரி இன்சொல்னா வன்சொல், மிசை அப்படின்னா மேலே கீழே, வெறுப்பு அப்படின்னா மழை. ஸோ அதுக்கு வந்து கீழே அப்படின்னா பள்ளம். ஸோ ஃபுல்லாக இங்கே வந்து PYQ கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், இங்கே வந்து 114 இருக்குது. ஸோ இங்கே நீங்கள் பேஜ் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 115 தான் கொடுத்துருக்காங்க. ஓர் எழுத்து ஓர் மொழி கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட் டாபிக் நமக்கு. ஸோ ஆனால் பட் இங்கே ஓரெழுத்து ஒரு மொழி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நமக்கு புக்கில் இருக்க அந்த 42 மட்டும் கொடுக்காம நமக்கு மேக்ஸிமம் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அந்த புக்கில் இருக்க கொடுத்துட்டு, ஸோ இங்கே பாருங்கள் இதையும். ஸோ இங்கே பாருங்கள், ஒவ்வொரு எழுத்துக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழி மேக்ஸிமம் கண்டென்ட் அவங்களால எவ்வளோ கவர் பண்ண முடியுதோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஓரெழுத்து மொழி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே மேக்ஸிமம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அதுக்கான PYQ, கா அப்படின்னா என்ன அப்படின்றது, அதுக்கப்புறம் எது சரியானது அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி PYQs ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் அதை முடிச்சதுக்கப்புறம் பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தூய தமிழ் சொற்கள் இணைத்தல் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து கொடுத்துருக்காங்க வந்து. அதாவது பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு வந்து பிழை திருத்தம் இது பண்ணுறது. ஸோ அதோட நமக்கு யூனிட் 2 முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் யூனிட் 3 கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு யூனிட் 3 அப்படிங்கும் எழுத்தும் திறன் அப்படின்னு கொடுத்துருக்காது. மேக்ஸிமம் இதில் வந்து சென்டென்ஸ் நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் செய்வினையா, செய்பாட்டு வினை, தன்வினையா, பிணைவினையான்னு சொல்லி தொடர் வாக்கியம் கண்டுபிடிக்கிறது இருக்கும். அதுக்கப்புறம் மரபு தமிழ்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதில் வந்து என்ன அப்படின்னா இளமை பேர்களாக இருக்கட்டும், இல்லை ஒளி மரபா, வினை மரபு, தொகை மரபு, அந்த மாதிரி கண்டுபிடிக்கிறது. அதுக்கப்புறம் நிறுத்தல் குறியீடு. ஸோ அதை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு என்ன வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஸோ வந்து கரெக்டாக வந்து சென்டென்ஸ் வந்து ரீஅரேஞ்ச் பண்ணணும் அப்படின்றது கரெக்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து இங்கே ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நமக்கு ஃபஸ்ட்டு வந்து தெளிவாக இருக்கணும், செயற்படு போல் இருக்கணும், பயனிலை அப்படின்ற ஒரு முறையில் தான் வந்து ஒரு சென்டென்ஸ் நமக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி நமக்கு அதுக்கான ரூல்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு தான் வந்து இதில் வந்து மேக்ஸிமம் எப்படின்னா பழமொழிகளும் பொன்மொழிகள் அதுதான் வந்து மேக்ஸிமம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம புக்லேயே இருக்குது. நமக்கு வட்டெழுத்து எனப்படுவது தமிழ் கோடுகள் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி உலகம் தமிழ் மொழி. ஸோ இதுவுமே நமக்கு புக்கில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து முடிஞ்சளவு நமக்கு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு. ஸோ அந்த ரூல்ஸ் கொடுத்துட்டு இந்த மாதிரி நமக்கு ரீஅரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு 9th வரும். ஸோ சென்டென்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், தேர்வு நோக்கில் சொற்தொடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கிட்டத்தட்ட பழமொழி மாதிரி, இதுக்கப்புறம் திருக்குறளில் வர மாதிரி நமக்கு அதில் வந்து கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் சென்டென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்றது. அப்புறம் காவடி பாரம் சுமந்தவனுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து சொலவடையில் வரும். இது வந்து நமக்கு வந்து செய்யுளில் வரும். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து நம்ம புக்கில் இருக்கிறது மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து ஒரு ரைட் ப்ராக்டிஸ்க்கு இருக்கும் அப்படின்னு நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு பாருங்க, இதெல்லாம் பழமொழி நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படின்றது, பழக பழக பாலும் புளிக்கும் அப்படின்றது. பாருங்கள், மருந்தும் விருந்தும் மூன்று வேளை. ஸோ இந்த மாதிரிலாம் மேக்ஸிமம் வந்து நமக்கு எல்லாமே வந்து நமக்கு பாருங்க. அப்புறம் இலக்கியத்தில் உள்ள சில முக்கிய சொற்கள். ஸோ அதுவுமே நமக்கு பாருங்க, குன்றின் மேலிட்ட விளக்கு அப்படின்றது. ஸோ இதெல்லாம் நமக்கு ஓமையில் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து பாருங்கள், ஆற்றுனா வேண்டுவது இல்லை அப்படின்றது. அப்புறம் தன்னோடு செல்வது வேஞ்சின் அறம் செய்க. ஸோ இந்த மாதிரி மேக்ஸிமம் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே நம்ம ஒரு ப்ராக்டிஸ்க்காக. அதுக்கப்புறம் சென்டென்ஸ் தொடர் வகைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து செய்தி, வினா, விளைவு, உணர்ச்சி. ஸோ இந்த மாதிரி எல்லாமே நமக்கு கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து அதை கொடுத்துட்டு அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், தொகைநிலை தொடர் கொடுத்துருக்காங்க.
பாருங்க, பார்த்துருக்கோம். ப்ராக்டிஸ்க்கு சம்ஸ் கொடுக்குற மாதிரி நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள் அப்படின்றத வந்து அது வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னால் செய்தி வாக்கியம் அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ தொகை நிலை தொடர்கள் வந்து எப்படி நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பற்றின இன்ஃபர்மேஷன்ஸும் இங்கே இருக்குது. ஸோ அதோட அதை முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இதுலேயே வந்து கண்டிப்பாக வந்து தன்வினை, செய்வினை, செய்பாட்டு வினை அதோட எக்ஸாம்பிளோட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. சாம்பிள் பிடிஎஃப்னாலும் அதோட முடிச்சுட்டாங்க. இப்போ ஃபோர்த் யூனிட் பார்க்கலாம். என்ன பாருங்க, இது 235 இருக்கா? ஸோ நீங்கள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 300 சம்திங்கில் வரும் பாருங்க, 260. ஸோ நடுவில் ஒரு 10 பேஜஸ் இருக்குது, மிஸ் ஆகுது. 235னா கிட்டத்தட்ட 30 பேஜஸ் மிஸ் ஆகுது நமக்கு. ஸோ கலைச்சொற்கள் ஃபோர்த் யூனிட். ஆனால் கலைச்சொற்கள் வந்து இங்கே மேக்ஸிமம் வந்து நிறைய கண்டென்ட் வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா வந்து அவங்க வந்து சார் சொல்லும் போதே வந்து எல்லாமே மென்ஷன் பண்ணி சொன்னாங்க. மேலாண்மை, சட்டம், மருத்துவம், புவியியல், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம், இந்த மாதிரி எல்லா வந்து கலைச்சொற்களுமே அவங்க வந்து இன்க்ளூட் பண்ண மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க சார். ஸோ ஃபஸ்ட்டு கலைச்சொற்கள் பாருங்கள், நமக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அறிவியல் சொற்கள் வந்து தமிழாக்கம் வந்து கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு. ஸோ இங்கே பாருங்கள், சயின்ஸ் ரிலேட்டடாக ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. செகண்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது வந்து எஜுகேஷன் வைஸ் வந்துடும் நமக்கு. அதுக்கப்புறம் விண்டோஸ் பலகனி அப்படின்ற இதெல்லாம் வந்து பிவைக்யூல அடிக்கடி நமக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வில் கேட்டதாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸில் வந்துடும் நமக்கு. ஸோ இங்கே நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் கம்ப்யூட்டர் பேஸ். இது வந்து மருத்துவம் சார்ந்த கலைச்சொற்கள் அப்படின்றது. ஸோ கல்வி சார்ந்தது இதுவும் தான். ஸோ அது வந்துடும். ஸோ வந்து டச் ஸ்க்ரீன் இதெல்லாம் நமக்கு வந்து கம்ப்யூட்டர் சார்ந்தது வந்துடும். ஏன்னா பக் அப்படின்றது, டிபேட்சு, சீலிங், சர்க்குலர் சும்மா இதெல்லாம் பண்ணுறது பாருங்கள். தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க எல்லாமே நமக்கு. நெக்ஸ்ட் வந்து பல்துறை சார்ந்த கலை சொற்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நமக்கு வருது ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு. ஏன்னா சயின்ஸ் ரிலேட்டடாக கொடுத்துருக்கனால அவங்க இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இங்கே வந்து சயின்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் பட் அவங்க சார் வந்து சொல்லும்போது எல்லாமே இந்த மாதிரி மேக்ஸிமம் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம் டாபிக் வைஸ் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவுட் ஆஃப் கண்ட்ரி நாங்கள் போயிருக்கோம் அப்படின்ற மாதிரி சார் சொன்னாங்க. ஆக்சுவலாக வந்து சார் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா வந்து new book, old book, advance Tamil, old advance இந்த மாதிரி எல்லாமே கவர் பண்ணியிருக்க மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதோட வந்து யூனிட் 4 முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் யூனிட் 5ன்னு பார்த்தீங்க அப்படின்னா வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் அது கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் இதுவே நமக்கு வந்து இது மாதிரி தான் நமக்கு வரும். ஸோ வந்து பத்தியை படித்து இது பண்ணுறது. ஸோ கொஷின்ஸ் கொடுத்துட்டு கொடுத்துருப்பாங்க. இது நம்ம சிக்ஸ்த் புக்லேருந்து பாருங்கள், ராமன் விளைவு அப்படின்னு சிக்ஸ்த் புக்லேருந்து நமக்கு வந்திருக்கு.
ஆக்சுவலாக இதுவுமே டிரான்ஸ்லேஷன்ஸ் இதில் தான் வருன்றனால நமக்கு வந்து இங்கே வந்து கலைச்சொற்கள் வந்து கண்டினியூ ஆகுது அப்படின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து இதெல்லாம் நமக்கு புக் பேக், அதாவது புக்கில் இருக்கிறது வரும். பாருங்க, 10th ஸ்டாண்டர்ட்னா புக்கில் இருக்க கலைச்சொற்கள் வருது நமக்கு. ஏன்னா நம்ம பார்த்துருப்போம், நிறையா பார்த்துருப்போம், மீட்டு உருவாக்கம், மனிதநேயம். ஸோ இது எல்லாமே நம்ம புக்கில் இருக்கிறது தான். ஸோ அதில் இருக்கிற கலைச்சொற்கள் நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ 11th 12th. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், குறியீடுகள் தமிழ் பேர் கொடுத்துருக்காங்க. செமிகோலன், கோலன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆங்கில சொல்லின் மொழிபெயர்ப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்க, இது வந்து காமனாக கொஞ்சம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சிடென்ட்னா எப்படி வரும் அப்படின்னு சொல்லி, அட்மிஷன் அப்படின்னா செயற்கை. ஸோ இந்த மாதிரி ஏஜென்சி, முகவாமை. ஸோ இதெல்லாம் நமக்கு பிவைக்கில் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏஜென்சி அப்படின்னா முகவாமை அப்படின்றது தமிழ் பிவிக்கு எலிஜிபிலிட்டியில் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி நமக்கு அலர்ஜி, ஒவ்வாமை அப்படின்றது நமக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி பிவைக்கில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து அவங்க கொஞ்சம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி கடவு சீட்டு இதெல்லாம் நமக்கு புக்லேயே இருக்குது. அதே மாதிரி மிசைல்லாம் நமக்கு புக்லேயே இருக்குது. புக் நமக்கு இதுலேயும் கேட்டிருக்காங்க, பிவைக்யூலையும் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து நெக்ஸ்ட்டு வந்து இது நமக்கு வந்து திருக்குறள் ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா திருக்குறள் வந்து தொடர்பான செய்திகள் அப்படின்றதுனால தான் பாருங்கள், அப்துல் கலாம் என்ன சொல்லியிருக்காங்க, கபிலர் வந்து திருவள்ளுவ மாலையில் என்ன சொல்லியிருக்காங்க, பரணர் என்ன சொல்லியிருக்காங்க, மாங்குடி மருதனார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ திருக்குறள் ரிலேட்டடாக இருக்க கண்டென்ட் எல்லாமே இங்கே வந்திருக்கு. ஏன்னா திருக்குறள் தொடர்பான செய்திகள் அப்படிதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு அறநூல்களில் வந்து ஆரம்பிக்கும். ஸோ அதை பற்றி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் திருக்குறளில் வந்து அவங்களோட அதிகாரத்தை பற்றி, அதில் இருக்க விதைகள், மரங்கள் அப்படின்னு சொல்லி அதை பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நமக்கு 20 அதிகாரங்கள் இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு அதிகாரமாக இங்கே வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க ஒழுக்கம் விருப்பம் தரலாம், ஒழுக்கம் ஒன்று ஓமப்படும் அப்படின்னு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து என்ன அணி பயிற்சி வந்திருக்கு பாருங்க, பொருள், அதுக்கப்புறம் சொற்பொருள் கொடுத்துருக்காங்க. ஸோ சிலருக்கு அணியும் கொடுத்துருக்காங்க. செகண்டு வந்து அதிகாரம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒழுக்கம் கொடுத்துருக்காங்க, செகண்ட் வந்து பொறை உடைமை கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து சாம்பிள் பிடிஎஃப் இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. சார் நமக்கு திருக்குறள் அப்படின்னா திருக்குறளோட பொருள், அதுக்கப்புறம் அதில் இருக்க சொல்லும் பொருளும், அப்புறம் அணி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இலக்கண குறிப்பும் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு. ஸோ கம்ப்ளீட்டாக நமக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. 2 அதிகாரம் மட்டும்தான் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் மூணாவது கொடுத்துருக்காங்க ஊக்கம்.
அதுக்கப்புறம் நமக்கு வந்து திருக்குறள் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நமக்கு ஒரு கொஷின் மாதிரி கொடுத்துட்டு அதுக்காக நான் வந்து ஆப்டாக திருக்குறள் வந்து எது சூட் ஆகும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், போட்டியில் வெற்றியும் தோல்வியும் இயல்பு தான், அதற்காக போட்டியிடாமல் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு இது கொடுத்துட்டு அதுக்கு கீழே திருக்குறள் கொடுத்துருக்காங்க. எது வந்து நமக்கு வந்து ஆப்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சரியான விடை ஆக்சுவலாக வந்து ஏழைக்கு உதவுவது செய்வதா ஈகை அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் நமக்கு புக்கில் இருக்கிறதே வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து உள்ளத்தில் வந்து குற்றம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் கள்ளஞ்சம் யார் அப்படின்னா கல்லாதவர். ஸோ இந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து திருக்குறளே வந்து நமக்கு சீர்கள் வந்து மாறி இருக்கும், அதை நம்ம கரெக்டாக இது பண்ணணும். அதுக்கப்புறம் அணியும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். திருக்குறளில் வந்து 15 ஒரு அணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து தீரா இடும்பை தருவது எதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு திருக்குறள். மேக்ஸிமம் திருக்குறள் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே நமக்கு புக்கில் இருக்கிறதா ஃப்ரெண்ட்ஸ். வறுமை வந்த காலத்தில் நம்ம எப்படி இல்லாமல் ஊக்கம் குறையாமல் இருக்கணுன்றது. அதுக்கப்புறம் இன்பம் தருவதும் பண்புடையார் நட்பு அப்படின்றது. ஸோ இது வந்து இதெல்லாம் வந்து நமக்கு வந்து தமிழ் பிவைக்யூ ஓல்டு பிவைக்யூவில் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து இன்பம் தருவது, நட்பு என்பது, அப்புறம் பெருமை அழிவது அப்படின்றது இது எல்லாமே வந்து நமக்கு வந்து அப்படியே மேட்ச் the following மாதிரி தமிழ் பிவைக்யூ வந்து பார்ட் ஏ இலக்கணம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த திருக்குறள் அந்த அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து match the following part B Thirukkural இருக்கும்னு நினைக்கிறேன், அறநூல்கள். ஸோ அப்போயே நம்ம கொஷின் வந்தது. ஸோ அதை கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து இங்கே சாம்பிள் பிடிஎஃப்ல வந்து இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. சார் எக்ஸ்பிளைன் பண்ண பிடிஎஃபோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஜிஎஸ் வந்து கேட்டிருந்தீங்க, புக் சிற்பி புக் ஜிஎஸ் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க வந்து ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி எல்லாத்துக்குமே புக் அவைலபிளாக இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. பட் நீங்கள் பாலிட்டியோட இண்டெக்ஸ் பேஜ் மட்டும்தான் எனக்கு சாம்பிள் பிடிஎஃப் கிடச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தெரிஞ்சு. ஸோ நீங்கள் அதை வேணால் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்கள், ஸோ கண்டென்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாகவே இங்கே பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு வரலாறு கொடுத்துருக்காங்க, உருவாக்கம் கொடுத்துருக்காங்க, முகவுரை, அதுக்கப்புறம் சிறப்புகள், அதுக்கப்புறம் ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன், அப்புறம் குடியுரிமை, அடிப்படை உரிமை, அதுக்கப்புறம் நெறிமுறை கோட்பாடு, அதுக்கப்புறம் அடிப்படை கடமை, அப்புறம் மத்திய அரசு, மத்திய அரசில் வந்து குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், அப்படியே டைப் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நாடாளுமன்றம். நாடாளுமன்றம் அப்படின்னு பார்க்கும்போது பாருங்கள், நமக்கு இங்கே வந்து நாடாளுமன்ற கூட்டத்தோட கூட்டு கூட்டம், அதுக்கப்புறம் வந்து மாநில அங்கவை, மக்களவை, பாராளுமன்ற சிறப்புரிமைகள், அதுக்கப்புறம் சபாநாயகர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீதித்துறை வருவாங்க. நீதித்துறைக்கு அப்புறம் மாநில அரசு, அதுக்கப்புறம் யூனியன் பிரதேசம், இந்த மாதிரி, அப்புறம் உள்ளாட்சி அமைப்புகள், அதுக்கப்புறம் கூட்டுறவு அமைப்புகள், அதுக்கப்புறம் பட்டியல் அதை பற்றி, அதுக்கப்புறம் இந்திய கூட்டாட்சி, அப்புறம் மத்திய மாநில உறவுகள் அப்படின்றது, அதே அதிகார பதிவு, அதுக்கப்புறம் உறவுகள். ஸோ இந்த மாதிரி மேக்ஸிமம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்புறம் நிதி ஆணையம். ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்ம கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ டாபிக் பாருங்கள், ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க.
ஸோ நம்ம கடைசி இதில் முடியும் பாருங்கள், சட்ட திருத்தம்ல தான் முடியும் 368. ஸோ அதோடு முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், நமக்கு வந்து ஒன் லைனர் கொஷின்ஸும் நமக்கு 6த்துலேருந்து 12th வரைக்கும் நமக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு இண்டெக்ஸ் வந்து இவ்வளோ தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் சார் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது வந்து ஒவ்வொரு ஆர்டிக்கலும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க, ஒரு சர்டன் ஆர்டிகல்ஸ். அதோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ எனக்கு வந்து பாலிட்டியோட சாம்பிள் பிடிஎஃப் மட்டும்தான், அது இண்டெக்ஸ் மட்டும் தான் கிடச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எக்கனாமிக்ஸ், ஹிஸ்ட்ரி எல்லாத்துக்குமே புக் அவைலபிளாக இருக்குன்னு சொன்னாங்க. ரெண்டு வீடியோலுமே கீழே வந்து ஃபீட்பேக் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எக்கனாமிக்ஸ் புக் நான் ரிசீவ் பண்ணிவிட்டேன், நல்லா இருந்துச்சு. பாலிட்டி புக் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி thank பண்ணி அவங்க கீழே புக் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னு ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு பிடிஎஃப்பும் வந்து நான் டெலகிராமில் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து கொஞ்சம் கோ த்ரூ பண்ணிக்கோங்க. இன்கேஸ் வந்து எனக்கு வந்து ஏதாவது பிடிஎஃப் வந்து கிடச்சிச்சு அப்படின்னா டெலகிராமில் நான் போஸ்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. ஆக்சுவலாக புக் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்கு புக்கோட நம்பர் வந்து இங்கேயே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஸோ இங்கே பாருங்கள், புக் வந்து ஆன்லைன் ஆர்டர் செய்ய தொடர்புக்குன்னு சொல்லி இங்கே நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் நம்பர்ஸ் வந்து நோட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இந்த நம்பர்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா அவங்க டீட்டெயில்ஸ்க்கு வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் நம்பர் பார்த்துக்கோங்க. இது இப்படி தான் நீங்கள் வந்து புக் வந்து உங்களுக்கு நீடாக வேணும், என்ன புக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த நம்பர்ஸில் தான் நீங்கள் கேட்குற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.